வேதாகமத்தில், அதுவும் புதிய ஏற்பாட்டில் இந்த ஒரு வசனம் சொல்லப்பட்ட கருத்துக்கு நேர் முரணாகவே பல ஆண்டுகளாக போதிக்கப்பட்டு வருகிறது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டு தீமோத்தேயுனுடைய புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. இந்த வார்த்தை உண்மை உள்ளது என்னவெனில், நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம், அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். இது வரைக்கும் கரெக்ட், யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை. அடுத்து வரக்கூடிய வசனம் தான் சொல்லப்பட்ட கருத்துக்கு நேர் மாறாக இன்றைய காலகட்டத்தில் உபதேசிக்கப்பட்டு வருகிற வசனமா இருக்கிறது. என்ன வசனம் அது? பதிமூணாவது அடுத்த வசனம் பாருங்க. நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். மேல இருக்கிற வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்னெண்டாவது வசனம், நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். ஆனா அடுத்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் உண்மை இல்லாதவர்களா இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். இதிலிருந்து சில போதகர்கள் என்ன போதிக்கிறாங்க, சில இல்ல பல பேர் என்ன போதிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, நாம என்னதான் இருந்தாலும் மாம்சத்துல இருக்கிறோம் என்று தேவன் அறிவார், ஆகையால் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம செய்யக்கூடிய சில தவறுகளை பொறுத்து கொள்ளுகிறார், நாம செய்யற தவறை விட்டு விடுகிறார். சரி பரவாயில்ல, நிறைய தவறுகளை இவன் செய்யறான், அவன் சரியாவான் அப்படின்னு பொறுமையா இருந்து அவனை திருத்துகிறார் என்று இதற்கு விளக்கம் தருகிறார்கள். ஆனால் இந்த வசனம் அதை குறித்து பேசவில்லை. இந்த வசனம் நேர் ஆப்போசிட்டா பேசுது. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா கொஞ்சம் நன்றாக பாருங்க. பனிரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம், நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். இது மாற்றப்பட முடியாதது. நாம் அவரை மறுதலித்து விட்டால் அவர் என்னை மறுதலிப்பார். இது மாற்றப்பட முடியாது என்பதைத்தான் அடுத்த வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த வசனத்தை பாருங்க, இப்படி வாசிக்கணும். நாம் உண்மை இல்லாதவர்களா இருந்தாலும், நான் சொன்ன ஒரு விஷயத்த நானே மாத்தி பேசலாம், அதான் அதனுடைய அர்த்தம். இதுல நான் மனுஷன் உண்மை இல்லாதவர்களா நாம இருப்போம், ஆனால் தேவன் அப்படி அல்ல, அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தான் என்ன சொல்லுகிறாரோ அதை நிறைவேற்றக்கூடியவராய் இருக்கிறார். அப்படி இல்லாவிட்டால் அவர் தன்னைத்தானே மறுதலித்தது போல ஆகிவிடும். அதனாலதான் பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னு, அவர் தன்னை மறுதலிக்க மாட்டார், தான் ஒரு வார்த்தை சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள மாட்டார் என்று இது ஊர்ஜிதப்படுத்துகிறது. பனிரெண்டாவது வசனத்தை பதிமூணாவது வசனம் ஊர்ஜிதப்படுத்துகிறது. இத்தனை ஆண்டு காலமாக இப்படித்தான் இந்த வசனம் வியாக்கியானம் சரியாக செய்யப்பட்டது. ஆனால் சமீப காலத்துல இந்த வசனத்தை அப்படியே திரித்து நீ பாவம் செய்தாலும் ஆண்டவர் பரவாயில்லை என்று விட்டு விடுவார் என்பதற்கு இந்த வசனத்தை எடுத்து போதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சில வேளைகளிலே தேவன் உடனடியாக நம்ம பாவம் செஞ்சவனே போட்டு அடித்து குய்யோ முறையோன்னு அப்படியே ஒண்ணு இல்லை அப்படி பண்ணிடுவாரு அப்படின்னு யாருமே நம்ம சொல்றது இல்லை. சரிங்களா? பேதுரு தேவனை மறுதலித்தார், ஆண்டவர் பொறுமையா இருக்கிறார். சரியா? எல்லா இடத்திலும் ஆண்டவர் பொறுமையாகத்தான் இருக்கிறார். ஆனால் இந்த வசனம் அதை குறித்து பேசவில்லை. இது நியாய தீர்ப்பு நாளை குறித்து பேசுகிறது. ஆண்டவரை மறுதலிக்கும் பொழுது அவர் நிச்சயமாய் மறுதலிப்பார். அதுல அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தான் சொன்னதை மாத்தி பேச மாட்டார். தன்னையே மறுதலித்த மாதிரி மாறிவிடும். சோ இது நூறு சதவிகிதம் உண்மை. ஆண்டவருடைய வருகையில பல பேரை ஆண்டவர் அறியேன் என்று சொல்லுவார். ஏன்னா அவங்க இந்த உலகத்துல வாழும் பொழுது தேவனை மறைமுகமாக, நேரடியாக இயேசுங்கிற பெயரை வேண்டுமானாலும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அறியேன் என்று தேவன் சொல்லும்படிக்கு அவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் நம்ம மத்தேயுல வாசிக்கிறோம். உன்னுடைய நாமத்துல நாங்க பிசாசை துரத்தினோம், தீர்க்க தரிசனம் சொன்னோம் அல்லவா என்றெல்லாம் இவர்கள் பேசும் பொழுது நான் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. ஸோ அதை மிக தெளிவாய் வெளிப்படுத்துகிற இந்த வசனம். அதனால இந்த வசனத்தை தவறா இனிமேல் வியாக்கியானம் செய்ய வேண்டாம். ஒன்றுக்கு பத்து முறை இந்த வசனத்தை வாசியுங்கள், தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.